அஸ்ஸலாமு அலைக்கும் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். இன்னைக்கு நாம இந்த பதிவுல பார்க்க போறது ஷபே பராத் இரவை பத்தி தாங்க. பராத் இரவு, இந்த இரவை பத்தி நிறைய பேருக்கு தனித்தனி கருத்துகள் இருக்கு. ஆனா இந்த ஷபே பராத் இரவுன்றது என்ன, இந்த இரவுல அப்படி என்னதான் இருக்குன்றத விளக்கமா பார்க்கலாம். என்னென்ன செய்யலான்றதையும் விளக்கமா பார்க்கலாம். ஷாபான் மாதம் பிறை 15ஆம் இரவுக்கு லைலத்துல் முபாரக்கா, அதாவது பரக்கத் செய்யப்பட்ட இரவு, லைலத்துல் ரஹ்மா ரஹ்மத் செய்யப்பட்ட இரவு, லைலத்துல் பராத் நரக விடுதலை பெறும் இரவுன்னு இந்த இரவுக்கு நிறைய சிறப்பு மிக்க பெயர்கள் உண்டு. பராத் என்னும் அரபி சொல்லுக்கு விடுதலை என்பது பொருளாகும். புனிதமிக்க இந்த இரவுல நரகவாசிகள் விடுதலை பெறுகிறார்கள் என்பதற்காகவே இந்த இரவுக்கு லைலத்துல் பராத், அதாவது விடுதலை பெறும் இரவுன்னு பெயர் வந்திருக்கு. இப்ப இந்த இரவுல, அதாவது ஷாபான் மாதம் 15ஆம் இரவில் நோன்பு வைப்பது சுன்னத்தான் என்பதை பார்க்கலாமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாபான் மாதத்தின் 15ஆம் நாள் வந்துவிட்டால் அந்நாளின் இரவில் நின்று கொண்டு வணங்குங்கள், பகலில் நோன்பு வையுங்கள், ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் கூறுகிறான், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா, அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன். என்னிடம் ரிஸ்க் வேண்டுவோர் உண்டா, அவர்களுக்கு ரிஸ்க் தருகிறேன். என்னிடம் கேட்போர் உண்டா, அவர்களுக்கு நான் வழங்குகிறேன் என்று சுபா தொழுகை நேரம் வரை இவ்வாறு பலவற்றை சொல்லிக் கொண்டே இருப்பான். இதை அறிவிப்பவர் சையதினா அலி ரதியல்லாஹு அன்ஹு. சோ பராத் இரவில் அல்லாஹ்வை வழிபடுறதும் நோன்பு நோக்கிறதும் தவறே இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கணும்னா அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஒரு நாள் அண்ணல் அவர்களை காணவில்லை, நான் பதறி போய் தேடிக்கொண்டு போனேன். அப்பொழுது அவர்கள் ஜனத்துல் பஹி என்ற மதினாவில் உள்ள முஸ்லிம்களின் மைய வாடியில், அதாவது முஸ்லிம்களின் அடக்கஸ்தலத்தில் தன் தலையை வானத்தின் பக்கம் உயர்த்தியவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், அல்லாஹ்வும் ரசூலும் உங்களுக்கு அநீதம் செய்து விடுவார்களோ என்று அஞ்சுகிறீர்களா என்று கேட்டார்கள். நான் அதற்கு தங்களுடைய மனைவிமார்களின் எவருடைய வீட்டிற்கெனும் தாங்கள் வருகை தந்திருப்பீர்கள் என்று நினைத்தேன் என்று கூறினார்கள். அதற்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக பாராத் இரவாகிய ஷாபான் மாதத்துடைய 15வது நாள் வந்துவிட்டால் அந்த இரவில் முதலாவது வானத்தில் இறங்கி பனி குலைப் என்ற கோத்திரத்தார் வைத்திருக்கும் ஆடுகளினுடைய முடிகளின் எண்ணிக்கையை விட அதிகமான ஆட்களுக்கு பாவங்களை பொறுத்தருள்கிறார் என்று கூறினார்கள். ஆகவே பராத் இரவை போன்று இறையருள் இறங்கும் இரவுகளில் கப்ரு ஜியாரத் விரும்பத்தக்கது என்பதும் தெளிவாகிறது. இதில் எந்த விதமான தவறும் இல்லை. இந்த இரவின் மகிமை பற்றி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷாவிடம் சொல்றாங்க, இந்த இரவில் தான் இந்த வருடத்தில் பிறக்கவிருக்கின்ற குழந்தைகள், இறக்கவிருக்கின்ற மனிதர்கள் பற்றி விவரங்கள் எழுதப்படுகின்றன. மேலும் இந்த இரவில் தான் அவர்களின் அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. இந்த இரவில் தான் அவர்களின் ரிஸ்க் இறக்கி வைக்கப்படுகின்றன. இதை அறிவிப்பவர் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இந்த இரவுல கல்பு கூட்டத்தாரின் ஆடுகளில் உள்ள ரோமங்களின் எண்ணிக்கையின் அளவிற்கு நரகவாசிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விடுதலை வழங்குகிறான். சுப்ஹான் அல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷாபான் மாதம் 15ஆம் இரவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை நெருங்கி வருகிறான். இணை வைப்பவன் மற்றும் விரோதம் கொள்பவன் இவ்விருவரையும் தவிர மற்ற எல்லோரையும் மன்னிக்கிறான். சுப்ஹான் அல்லாஹ். சரி, ஓகே. நிறைய பேருக்கு இந்த இரவுல வந்து மக்ரிப் தொழுகைக்கு பிறகு யாசின் ஓதலாமான்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. கண்டிப்பாக ஓதலாங்க. இந்த இரவுல 3 முறை யாசின் ஓதுவது மிகவும் சிறப்பு மிக்க செயலாகும். சரி, ஓகே. 3 முறை ஏன் யாசின் ஓதுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஷாபான் மாதம் பிறை 15ஆம் இரவில் மக்ரிப் தொழுகையின் பிறகு 3 முறை சூரா யாசினை ஓத வேண்டும். முதலாவது தடவை ஓதும் போது பாவ மன்னிப்பு தேடியும், இரண்டாவது தடவை ரிஸ்க் விசாலமாக பெறவும், மூன்றாவது தடவை சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் வேண்டி சாலிஹான அமல்கள் செய்வதற்கு நீண்ட ஆயுளை கேட்டு துவா செய்து ஓத வேண்டும். அறிவிப்பவர் அலி ரதியல்லாஹு அன்ஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் இருக்கிறது. குர்ஆனுடைய இதயம் சூரா யாசீன். யார் யாசீன் சூராவை ஓதுகிறாரோ அதை ஓதியதற்காக அவர் 10 தடவை திருக்குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கிறான். அல்லாஹ் அக்பர். ஸோ இந்த இரவுல கண்டிப்பாக யாசின் ஓதுறது நன்மை மிக்க சிறப்பு மிக்க செயலுங்க. இந்த வருடம் வந்து ஷாபான் பிறை 15ஆம் இரவு எப்போது வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இந்த இரவுல முடிந்தவரை அல்லாஹ்வை வழிபடலாம், யாசின் ஓதலாம், கண்டிப்பாக பகல்ல நோன்பும் நோற்கலாங்க இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனாக இருக்குன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.